டெல்லி கதவை தட்டிய எடப்பாடி, விரட்டியடித்த அமித்ஷா, நடுத்தருவுக்கு வந்த எடப்பாடி. எடப்பாடியின் அரசியல் ஆட்டம் முடிவுக்கு வரும் சூழலில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பரிதாபத்திற்குரிய அளவில் ஒரு பக்கம் எடப்பாடிக்கு உட்கட்சி பிரச்சனை, மறுபக்கம் நீதிமன்ற இரட்டை இலை தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பும் அவருக்கு எதிராக அமைந்துள்ளது. இன்னொரு பக்கம் குடும்பத்திலும் பிரச்சனை. இப்படி சுத்தி சுத்தி மத்தளம் போல் அடிவாங்கிக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, இப்படி எடப்பாடி மொத்த பிரச்சனைக்கும் தீர்வு காண வேண்டுமென்றால் அது பகவான் டெல்லி மேலிடம் கையில்தான் உள்ளது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் ராமலிங்கம் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் விரைவில் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் ராமலிங்கம் கைது செய்யப்படலாம் என்கிற சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் தன்னுடைய உறவினர் ராமலிங்கத்தை காப்பாற்ற ஏற்கனவே எடப்பாடி டெல்லி கதவை தட்டியும் திறக்கப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது அதிமுகவிற்குள் வெடிக்கும் உட்கட்சி பூசல் மற்றும் எடப்பாடிக்கு எதிராக அமைந்துள்ள இரட்டை இலை சின்னத்திற்கான தீர்ப்பு இவை அனைத்துமே எடப்பாடி பழனிசாமியின் அரசியலை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் டெல்லியிடம் முறித்து கொண்டு வீராப்பாக வீரவசனம் பேசிக் கொண்டிருந்த எடப்பாடிக்கு டெல்லி நான்கு பக்கமும் வச்ச ஆப்புதான் இரட்டை இலை சின்னம் தொடர்பான தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்கிற தீர்ப்பும், மறுபக்கம் செங்கோட்டையன் மூலம் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வைத்துள்ளது மற்றும் அவருடைய உறவினர் ராமலிங்கம் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை ரைடு என்கிற அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துள்ள நிலையில் விரைவில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களிடம் இது தொடர்பான கருத்து கேட்பை தேர்தல் ஆணையம் நடத்திருக்கிறது. அந்த வகையில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையிலான மோதல் தற்போது உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள நிலையில் அதிமுகவில் இருக்கும் பெரும்பாலான எம்எல்ஏக்கள் ஆதரவுகள் செங்கோட்டையனுக்கு இருக்கும் வகையில் இரட்டை இலை சின்னம் செங்கோட்டையன் கைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் தற்பொழுது அரசியலில் அடையாளம் தெரியாமல் காணாமல் போகும் சூழலில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி டெல்லியின் கதவை தட்டி நீங்கள்தான் காப்பாத்தணும் என்று தூது விட்டிருக்கிறார். ஆனால் டெல்லியோ எடப்பாடி தொடர்பாக எந்த ஒரு விஷயமும் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டாம் என்று விரட்டி அடித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் ஆளுநர் ஒருவரை டெல்லியில் நீங்களாவது பேசுங்கள் என்று தொடர்பு கொண்டு எடப்பாடி கேட்டதற்கு இனிமேல் இது தொடர்பாக எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று அந்த முன்னாள் ஆளுநர் தொலைபேசியை துண்டித்ததாக கூறப்படுகிறதும், அந்த வகையில் எடப்பாடி அரசியல் அஸ்தமனமாகி நடுத்தருவுக்கு வரும் சூழலில் தள்ளப்பட்டுள்ளார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.